ஈழத்தில் அரங்கேறியது இனப்படுகொலைதான், ஆதரிக்கும் கனடா, நிராகரிக்கும் தமிழகம். கடந்த சில நாட்களில் கனடாவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. ஈழத் தமிழர்கள் எதிர்கொண்ட இனப்படுகொலைக்கு நினைவாக கனடாவில் ஒரு நினைவு தூண் நிறுவப்பட்டது. இதற்கான விழாவில் பிரம்டன் மாநகரத்தின் மேயராக இருக்கும் பேட்ரிக் பிரவுன் பேசினார். அவர் தனது உரையில் இலங்கையில் தமிழர்கள் மீது இனவழிப்பு நடைபெற்றதே ஒரு உண்மை என்றும் இது நடக்கவில்லை என சொல்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை எனவும் ஆணித்தரமாக கூறினார். மேலும் இந்த நினைவு தூணை நிறுவுவதற்காக எதிர்கொண்ட சவால்கள் குறித்து அவர் பேசினார். பல்வேறு எதிர்ப்புகளும் இலங்கை அரசாங்கத்தின் அழுத்தங்களும் இருந்ததாகவும் அவற்றை தாண்டி இதை உருவாக்க முடிந்தது பெரும் சாதனை எனவும் அவர் கூறினார். தமிழர்களின் மீது நடந்த இனப்படுகொலை ஒரு மனிதாபிமானமற்ற பேரழிவாகும். இதை உலகமே அறிய வேண்டியது மிக அவசியம் என்றார். நீதிகள் மறைக்கப்படும் போது அவற்றுக்காக உரத்த குரலாக பேசும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது எனவும் இனப்படுகொலையின் உண்மையை மறக்கக்கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றதே இல்லை என கூறுபவர்கள், குறிப்பாக பிரம்டனில் வசிப்பவர்கள் அந்த நகரத்திலிருந்து அல்லது கனடாவிலிருந்தே வெளியேறலாம் எனவும் அவர்களுக்கு தகுந்த இடம் கொழும்பே எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை அரசாங்கம் தவறான தகவல்களை பரப்புவதை கடுமையாக விமர்சித்த ஃபெட்ரிக் பிரவுன் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை உலகம் முழுவதும் உணர வேண்டும் என்றார். இந்நிலையில் கோவை கௌசியா திடலில் இன அழிப்பு நினைவு நாளுக்கான பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி மே பதினெட்டாம் தேதி ஏற்பாடு செய்திருக்கிறது. இதற்கான ஏற்பாட்டு பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று கோவை மாநகரில் சாலையோரங்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஊன்றிய கொடிகளை அகற்றுமாறு காவல்துறையினர் அழுத்தம் கொடுத்துள்ளனர். இதனால் நாம் தமிழர் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் சம்பந்தப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதுபோன்று சில தினங்களுக்கு முன்னர் ஈரோடு அந்தியூரிலும் இதுபோன்று காவல்துறையினர் இனப்படுகொலை சம்பந்தப்பட்ட பதாகையை அப்புறப்படுத்தியது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். ஒருபுறம் இனவழிப்பை நினைவுகூர விரும்பும் தமிழர்கள், மறுபக்கம் காவல்துறையின் கட்டுப்பாடு. இன அழிப்பு ஒரு உண்மை, அதன் நினைவுகளை அழிக்க யாரும் முயலக்கூடாது. இன்று கொடியை ஊன்ற தடுப்பது நாளை நினைவுகளை மறக்கும் முயற்சியா என்பது போன்ற விவாதங்களை இந்நிகழ்வுகள் தொடக்கி வைத்திருக்கிறது. மேலும் உலகமே இன அழிப்பை அங்கீகரிக்க தொடங்கிய தருணத்தில் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்காக நம் மண்ணில் நடக்கும் நினைவு நாளுக்கு இத்தனை கட்டுப்பாடுகள் தேவையா என்கிற பெரிய கேள்வி இதன் மூலம் எழுந்துள்ளது. மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.